உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
What is your gender?
My gender? I'm a mechanic. Mechanic.
Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரீல்ஸ் ரியாக்ஷன் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கிளாஸ் 9 மணிக்கு, நான் 8:50க்கு என்ன பண்றது? ரெண்டும் ஒரே நேரத்துல குளிக்கிறேன். சரி பாத்ரூம் சரி போ.
எங்க அப்புறம் இந்தியாவை காக்க என்னத்த பண்ண போற? இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ.
ஐயோ. வெந்து போயிருக்குமே. Fans, உங்க பாக்ஸ் ஆபீஸ் ரெக்கார்டுக்கு நாங்க கேரண்டி. தலை ஃபேன்ஸ் 2026க்கு நாங்க கேரண்டி. அப்போ நான் உள்ள நான்
அப்போ நான் உள்ள.
இனிய பிப்ரவரி காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
பிப்ரவரி காலத்துக்கு நல்லா இருக்கு.
என்ன மொழியில பேசுற? தமிழ், தமிழ் வரணும். தமிழ்ல சொல்லு.
பிப்பிலிக்கு.
பிப்பிலிக்கியா? பிப்பிலிக்கி, பிலாப்பி, பலாப்பி.
பிப்பிலிக்கு, பிலாப்பி, பிம்பிளிக்கு.
ஐயோ அக்காவா இது? ஐயோ அக்காவா அது? நானும் ஏமாந்துட்டேன்டா. இப்போ செம்ம ஃபிகரா இருந்துச்சு, யாருன்னு பார்த்தா அக்காவா இருக்கு. ஐயோ எடிட்டர் வேற லெவலியா. ஒருவேளை இருக்குமோன்னு தான் தோணுது.
ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
Your money is your money, my money is my money. I said no. Your money is my money and my money is my money.
Money. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 18 ப்ளஸ்ஸாக வரும். கொஞ்சம் ஹெட்ஃபோன் போட்டுக்கங்க.
எல்லாரும் செல்லமா டே கொண்ட டே கொண்ட அப்படின்னு கூப்பிடுவாங்க. போடாங்க முட்டா.
அதாவது தாத்தா நிப்பாட்டிட்டாரு.
பொதுவா பொங்கல் அப்ப வர கரும்பு கொஞ்ச நாள்ல கெட்டு போயிடும். ஆனா எங்க HOD சாரோட கரும்பு அதுக்கு பிடிக்காது துரும்பு. ஏன்னா அது ஒரு இரும்பு. சந்தேகமா இருந்தா உன் கழுத்தை அவர் கரும்ப நோக்கி திரும்பு. எல்லாரும் அந்த கரும்பை விரும்பு. ஐயோ கணக்கு வத்தி அதை புடிச்சு.
ரொம்ப வல்கரா இருக்குது.
மாணவர்களுக்காக வந்து மாணவர்களை வந்து உணர்ச்சியை தூண்டக்கூடிய அளவில் ஏதோ ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் யாரு ஃபிகரை பிக்கப் பண்றாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல யார் தள்ளிட்டு போறாங்கிறது தான் முக்கியம்.
சரியா இருக்குடா அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
விக்னேஷ் சிவனா கரெக்டா இருக்கு. ஆனா
சோலி முடிச்சு.
யாரு சாமி நீ? என்னவா இருக்கும்? வீரம் மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஜீவிதா, ஓ ஜீவன் ஜீவிதா, ஓகே ஓகே. ஆனா எடிட்டர் வேற லெவல், வேற லெவல். ஆனா இந்த படத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த சீன் எதுக்கு வச்சாங்கன்னே தெரியல. பிரெக்னன்சி டைம்ல அந்த சீன் எதுக்கு வச்சாங்கன்னே தெரியல. Mission successful committed. பையன் கேப்ல கிடா வெட்டிட்டு ஓடிட்டான். என்ன இது?
Wipe, wipe, wipe it down. Wipe, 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 wipe it down.
ஐயோ,
Wipe, wipe, wipe.
என்னடா இது? ட்ரெயின்ல என்னமோ வந்துச்சு. ஐயோ, அதையும் மூடி இருக்கலாம்ல.
பெரியார பத்தி பேசல, கலைஞர்கிட்ட எதுக்கு அங்க தான் அவர் அவர் மூத்திரத்தை குடிக்கணுமா?
இல்ல இல்ல கலைஞர் ஓ திமுக அப்படி குடிக்கிறீங்களா?
நாங்க குடிச்சு
ஐயோ, இது ஏன்டா எல்லாரும் காமாட்சி மாமா ரொம்ப காமெடி பண்றீங்க? அவ்வளவுதான் வீடியோ. பார்ட் 2 வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.